சஹாபாக்களும் மதிக்கலாம், தியாகம் செய்திருக்கிறார்கள், Islam த்தை பின்பற்றுவதற்காக வேண்டி பலவிதமான இன்னல்களை அனுபவித்திருக்கிறார்கள், Islam மார்க்கத்தை பிரச்சாரம் செய்திருக்கிறார்கள். இப்ப நாங்களாம் நீ பிரச்சாரம் செய்கிறோம், பிரச்சாரம் செஞ்சதுனால எங்களை பின்பற்றலாமா? நீங்க பிரச்சாரம் செய்தால் சிறந்தவர்கள் சொல்லிட்டு போங்க, அவங்களுக்கு எல்லாம் நல்ல கூலியை கொடுக்கணும்னு சொல்லுங்க, அவங்களுடைய தவறுகளை மன்னிக்கணும்னு சொல்லுங்க, சஹாபாக்கள் என்பவர்கள் நம்மை விட சிறந்தவர்கள் என்று சொல்லுங்க. கஷ்டமான காலத்துல எல்லாம் அவங்க மாதிரி நம்ம நின்று போமா? அந்த காலத்துல இருந்தா இவ்வளவு உறுதியா நின்று போமான்னு சந்தேகமா இருக்குது. அவ்வளவு உறுதியா நின்றார்கள், பாராட்டுங்க. அப்ப சஹாபாக்களுடைய உழைப்பு தியாகம் அதெல்லாம் பாராட்டலாமே தவிர சஹாபி சொன்னாலும் ஏத்துக்கிறோமே அப்படின்னா அவர் ரசூலா? கேள்வியாதான். முகமது ரசூல், அவர் ரசூல் இல்லையேப்பா, அவர் கல்லாட்டு வகி வராத, அவர் மனிதர் தானே, வகி மூலமா சஹாபாக்களுக்கு எதையும் அல்லாஹ் சொல்ல மாட்டானே. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா மட்டும்தான் ஏத்துக்கிறோமே தவிர இமாம்கள் சொன்னா எப்படி ஏத்துக்கொள்ள முடியாதோ சஹாபாக்கள் சொன்னாலும் ஏத்துக்கொள்ள முடியாது என்பது லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு மாற்றமாக இருக்கிறதுனால தான். நல்லா விளங்கிக்கணும். சஹாபாக்கள் மேல எங்களுக்கு கோபமா? சஹாபாக்களுக்கு திட்டுறாங்க, சஹாபாக்கள் நையாண்டி பண்ணுகிறார்கள். அட சஹாபிக்கு எங்களுக்கு என்னடா பஞ்சாயத்து? அவங்கள வச்சுதான் மார்க்கம் எங்களுக்கு கிடைக்கிறது, அவங்களுக்கு அடுத்த மக்களை வச்சு மார்க்கம் கிடைக்கிறது, அதற்கு அடுத்த மக்கள் வழியாக மார்க்கம் கிடைக்கிறது. இங்க இருந்து 14 நூற்றாண்டு சங்கிலி தொடர்புள்ள யாரையும் நாங்கள் மதிப்போம். மார்க்கத்தை ஒழுங்கா கொண்டாந்து சேர்த்து இருந்தால் மதிப்போம், பின்பற்றுவோமா? அவங்க என்ன சொன்னாலும் மார்க்கம்னு ஏற்றுக்கொள்வோமா? அப்ப சஹாபாக்களுக்கு வஹி வருமா? நீ சஹாபாக்கள் சொன்னாலும் பின்பற்றணும் என்று சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லு? அப்ப அல்லாஹ் சொல்ல வேண்டிய செய்தியெல்லாம் சஹாபிக்கு சொல்லிடுவானா? அவர் வழியா நமக்கு வருமா? அப்ப அவர் அல்லாஹ்வுடைய ரசூல், அதான் அர்த்தம் ஆகுது. அப்ப முகமது ரசூலுல்லாஹ் என்பதுல நீ வந்து கோட்டை விடுற, முகமது தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதில் உனக்கு நன்மை நம்பிக்கை இருந்தால் அந்த இடத்துல சஹாபி வைக்க கூடாது, இமாமை வைக்கக்கூடாது, சஹாபி வைக்கக்கூடாது, எவரையும் வைக்கக்கூடாது. அந்த இடத்துக்கு பிறகு இடமே கிடையாது. முகமது ரசூலுல்லாஹ் என்கிற இடத்துல யாரையும் நாங்கள் வைக்க மாட்டோம் என்ற கொள்கையில் நம்ம இருக்கிறதுனாலதான் மதுகபு கூடாது என்பதற்கு சொன்ன எல்லா வாதங்களும் இந்த சலவி கூட்டத்திற்கும் பொருந்தும். இந்த சலவிகளும் மதுகபுவாதிகளும் சமமானவர்கள் தான். இவங்க அபு ஹனீஃபா சொன்னா கேட்பாங்கிறாங்க, அவங்க சஹாபி சொன்னா கேட்பாங்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே ரசூல் போதல, ரெண்டு பேருக்குமே வஹி வந்து ரசூலை தவிர மற்றவங்களுக்கு வரும் என்று நினைக்கிறார்கள். ரெண்டு பேருமே முகமது ரசூலுல்லாவுக்கு எதிராக நடக்கிறார்கள். ரெண்டு பேருமே அல்லாஹ்விடமிருந்து எப்படி செய்தி வரும் என்ற அடிப்படைக்கு புரியாதவர்களாக இருக்கிறார்கள். இது வழங்கிறதா சலபி மேட்ரு. சஹாபியுடைய சிறப்பெல்லாம் Bayan பண்ணுவானோ பாத்தீங்களா, அந்த சஹாபி இப்படிமாங்க. சஹாபாக்கள் எடுத்துக்கொண்டார், நல்லா பாருங்க, அவங்க நல்லவங்க தான். நல்லவங்களா இருந்தாலும் எல்லாமே நல்லதா செஞ்சாங்களா? நல்லவர்கள் எல்லாத்தையும் நல்லதா செய்ய முடியுமா? அப்ப சஹாபாக்களா இருந்தவங்க தான் வெட்டிக்கிட்டாங்க.
போர் நடந்துச்சா? சஹாபாக்களுக்கு மத்தியில் யுத்தம் நடந்துச்சா? பல போர்கள் அவங்களுக்கு மத்தியில் நடந்திருக்குதா? பல தலைகள் உருளப்பட்டிருக்குதா? அது எதை காட்டுது? அவங்களும் சில தவறான முடிவுக்கு வருவார்கள். இப்படி நிறைய நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம்.
TNTJ நடத்தும் ஆதரவற்றோர் முதியோர் இல்லம். பெற்றோர்களை பராமரிக்க வேண்டிய பிள்ளைகள் தங்கள் மார்க்க கடமைகளை மறந்து அவர்களை வீட்டை விட்டு வெளியேற்றி எவ்வித ஆதரவும் இல்லாத அனாதைகளாக அடுத்த வேளை உணவுக்கு கூட யாருடைய உதவியையாவது எதிர்நோக்கி காத்திருக்க கூடியவர்களாக மாற்றி விடுகின்றனர். அவர்களை தத்தெடுத்து உணவு, உடை, இருப்பிடம் மற்றும் மருத்துவ தேவையை பூர்த்தி செய்து கொடுத்து பராமரிக்கும் சேவையை தமிழ்நாடு Thowheedh ஜமாத் மேற்கொண்டு வருகிறது. மறுமை வாழ்க்கைக்கு மகத்தான வெற்றி தரும் இதுபோன்ற சேவைகள் தொடர தங்களின் பொருளாதாரத்தை வாரி வழங்குவீர்.
உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு Thowheedh ஜமாஅத் வங்கி கணக்கு எண் 788274827, இந்தியன் வங்கி, மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி: தமிழ்நாடு Thowheedh ஜமாஅத் மாநில தலைமையகம், 30, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1.
நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. அவங்க தவறுகள் எல்லாம் நம்ம பார்க்க அவசியம் கிடையாது. அவங்க அல்லாஹ் சொன்னதாக எடுத்து சொன்னால் அதை ஃபாலோ பண்ணுங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க என்று நமக்கு அறிவிப்பார்களே ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் சொன்னதாக சொல்லாமல் ரசூல் சொன்னதாக சொல்லாமல் எங்க கருத்து என்று ஒன்றை சொல்வார்களே ஆனால் அது மார்க்கம் கிடையாது, அதுக்கு மார்க்கத்துக்கு சம்பந்தம் கிடையாது, அவங்களுக்கு வஹி வராது, அல்லாஹ்விடமிருந்து ஒரு செய்தியும் அவங்களுக்கு வராது. இந்த ஒரு அடிப்படையை புரிந்து கொண்டால் இந்த சலபியும் இருக்காது. இந்த சலபி கூட்டம் எதிர்க்கிறாங்களே காரணம் தான். சலபி கூட்டம், மதுஹபு கூட்டம், தர்கா கூட்டம் எல்லாரும் எதிர்க்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டா, மற்றவங்களுக்கு செய்தி வரும் என்று அவங்க உள் மனசில் பதிந்திருக்கிறது. நாவு சொல்லுகிறது முகமது ரசூலுல்லாஹ், நாக்கில தான் முகமது ரசூலுல்லாஹ் இருக்கிறது. Thowheedh ஜமாத் சொல்கிறது கல்புல இருக்க வேண்டும், உள்ளத்துல லா இலாஹ இல்லல்லாஹ்வை வைத்து அதன்படி நட என்று சொல்கிறோம். இப்ப எது சரியான கொள்கை உங்களுக்கு விளங்குதா? இதை புரிந்து கொள்வதற்கு பெரிய ஆராய்ச்சி வேணுமா? இந்த ரெண்டு வரியை எதுக்கு Islam ஒரு அடிப்படையா வச்சிருக்குன்னு பாத்தீங்களா? அதுவே அனைத்துக்கும் போதுமாய் இருந்ததுனாலதான் லா இலாஹ இல்ல முகமது ஒரு கலிமா ஒருத்தர் Islam த்தை சேர்வதற்காக வேண்டி ஒரு 1.5 முழத்துக்கு ஒரு ஃபார்ம் எல்லாம் கொடுத்து கையெழுத்து வாங்கியிருந்தா என்ன ஆகும்? தேவையே இல்லை. அல்லாஹ் ஒரு மந்திர சொல்லுமா ரெண்டு வரி, ரெண்டே வரியில் அனைத்தும் அடக்கிவிட்டான். இந்த ரெண்டு வரிக்கு மாத்தமா எது இருந்தாலும் Islam கிடையாது. லா இலாஹ இல்லல்லாஹ் முகமது ரசூலுல்லாஹ்ங்கிற இந்த ரெண்டு வரிக்கு எதிராக நீ எதை செஞ்சாலும், எவ்வளவு காலம் செஞ்சாலும், எவ்வளவு பெரிய மகான் செஞ்சாலும் சரி, அதற்கும் Islam த்திற்கும் சம்பந்தம் இல்லை. புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி இன்னொரு தீமை என்னன்னா, தரிக்கான்னு ஒருத்தர் அவன் நம்மளை எதிர்க்கிறான்.
இந்த தர்காக்காரன் இருக்க மாதிரி தரிக்கான்னு வச்சுக்கிட்டானுவோ. தரிக்கான என்ன? ஒரு மனுஷன் வந்து மகாண்டி வேணா நினைச்சுக்கிறது. தரிக்காவுக்கும் தர்காவுக்கும் வித்தியாசம் என்னன்னா, தர்கான செத்தவனை கும்பிடுறது, தரிக்கான உசுரோட ஒண்ணு கும்பிடுறது. மேட்ரு அவ்வளவுதான். தர்காவுக்கும் தரிக்காவுக்கும் வித்தியாசம் என்ன? செத்த பிறகு கும்பிட்டா அதுக்கு பேர் தர்கா, உசுரோட இருக்கும் போதே கும்பிட்டா அதுக்கு பேர் என்னது? தரிக்கா. ஒரு மனுஷனை இவனா போட்டு மகான்னு நினைச்சுக்கிறது. மகான் நினைச்சுக்கிட்டு இவர் மகானு, இவரை பார்த்தாலே பாக்கியம், இவர் தொட்டா பாக்கியம், இவர்கிட்ட கையடிச்சு உறுதிமொழி கொடுத்துட்டோம்னு சொன்னா கையை பிடிச்சி சொர்க்கத்துக்கு கொண்டு போயிருவாரு, பையத்து செய்யணும், முரீது வாங்கணும், ஷேகுமார்கள், இதுதான் தரிக்கா. தரிக்காங்க, தரிக்கான்னு என்ன? பாதை, வழின்னு அர்த்தம். எந்த வழி? நரகத்தின் வழி அது. ஆனா சொர்க்கத்தின் வழி மாதிரி நம்ம காட்டுறோம். தரிக்காக்கு அர்த்தம் பெரிய பெரிய ஆழமான அர்த்தம்லாம் கிடையாது. தரிக்கான பாதை, பாதைனா புறம்போக்குன்னு அர்த்தம். அப்ப புறம்போக்குன்னு அர்த்தத்தை வச்சிருக்காங்க. தரிக்காக்கு அர்த்தம் தான். அந்த புறம்போக்கு வழியில் நம்ம என்ன செய்யறா? கூப்பிடுறான். என்னடா தரிக்கான்னா, ஒரு மகான் இருக்காரு, நம்ம எல்லாம் வந்து நம்ம தொழுகிறோம். தொழும்போது அல்லாஹ்வுடைய நினைப்புல தொழுவ முடியுதா? பல நினைப்பு வருதா உங்களுக்கு எல்லாம்? வருதா இல்லையா? வருது. தக்பீர் கட்டுறீங்க, தக்பீர் கட்டி ஒரே அல்லாஹ்வுலயே நிக்கிறீங்களா? எல்லாம் யாபத்துக்கு வருதா? எல்லா நினைப்பும் வருது. கொடுத்த கடன்லாம் யாபத்துக்கு வருது. அவன் திட்டினது, இவன் பேசுனது, அடிச்சது. தக்பீர் கட்டி நின்றா தான் வெளியே கூட அவ்வளவு வராது. தக்பீர் கட்டி நின்றோம்னு சொன்னா எல்லாமே யாபத்துக்கு வருமா? நம்ம செய்யற சரியான ஒரு குழப்பத்தில் இருப்போம்ல, அப்ப வருவாங்க. பார்த்தீர்களா, நீங்கள் தொழுகிறீர்களே, ஈடுபாடா உங்களுக்கு தொழ முடியுதா? அல்லாஹ்வோட ஒன்ற முடியுதா? எங்களை மாதிரி மகான்கள் ஒன்றி விடுகிறோம் புழுகுவாங்க. அவன் ஒன்றது கிடையாது, சும்மா பொய் சொல்றது. அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு ஒன்ற முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகும் போது என்ன 4 ரக்கா தொழுகி 2 ரக்கா எல்லாம் கொடுத்து விட்டாங்க. அப்ப மக்கள்லாம் சுட்டி காட்டுறோம், அப்படியா ரெண்டா தொழுதுனா மரப்போய் 2 ரக்கா தொழுவுறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்யறாங்க? நான் உங்களை போல ஒரு மனிதன், நீங்க மறக்கிற மாதிரி நானும் மறந்துடுவேன். பொய்தா நான் சீத்துவதை கிருணி, நான் மறந்து விட்டால் எங்க யாவப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவறை மத்தவங்க சுட்டி காட்டின பிறகு திருத்துறாங்க தொழுவும் போதுங்க. அப்ப தொழுவக்கூடிய நேரத்தில் சைத்தான் வந்தான், அப்படி வந்தான், குழப்பிட்டான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட தொழுகையில் அப்படி இரண்டரை கலந்து ஒன்றி போய் தொழுது கிடையாது. அது முடியவும் செய்யாது. உலகத்தில் உள்ள எந்த மனுஷனாலையும் மனிதனாகத்தான் அவனுக்கு தொழ முடியுமே தவிர மனித தன்மைக்கு அப்பாற்பட்ட அவனுக்கு தொழ முடியாது. மனுஷனா என்ன? நப்சு அலமோதுவதுதான் மனிதன். ஒரு நிலையில இருக்க மாட்டான், குரங்கு மாதிரி தாவிக்கிட்டே இருக்கும். இது மனுஷன். அப்ப தொழுகையில இருந்தா கொஞ்சம் ஓரளவு கூடி கண்ட்ரோல் பண்ண முடியுமே தவிர பல மாதிரி யாவும் வரத்தான் செய்யும். வந்தால் அதனால ஒண்ணும் பாதிக்க செய்யாது. அதனால தொழுகைக்கு எந்த கேடும் வராது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யறாங்க, தொழுவும் போது பேத்தியை தோல்ல வச்சு தொழுவாங்க.
ருக்கு போகும்போது இறக்கி வச்சு ருக்கு பண்ணுவாங்க. அப்ப ஒன்றி போனாங்களா? ஒன்றி போனாலும் தோல்ல இருக்கிற பைத்தியத்துக்கு இறக்கி வைக்க முடியுமா? அப்ப இதெல்லாம் அப்படி கிடையாது மார்க்கத்துல. வழங்குதா? அரிக்குது சொரியாம இருக்க முடியுமா? அரிச்ச சொரிய தானே வேணும். அப்ப இதெல்லாம் வந்து இயற்கையா உள்ள ஒரு விஷயம். இப்ப என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நம்மள்ட்ட இருந்த இந்த பலவீனத்தை பார்த்துட்டு அவங்கள்ட்ட அதெல்லாம் இல்லாத மாதிரியும், நாங்களெல்லாம் இறைவனை வணங்கணும்னு வைங்க, அப்படி ஒன்றி போயிடுவோம்ல அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வாங்க, அப்படி மக்களை ஏமாத்துவாங்க. இது ஒரு டெஸ்ட் வச்சு, சரி நீங்க ஒன்றி போனீங்களா ஏதாவது ப்ரூஃப் இருக்கா, நிக்க வச்சு தொழுவ சொல்லி பின்னாடி ஒரு ஆசிட்ட ஒரு மூஞ்சி முதல்ல ஊத்தி விடுங்களேன் பார்ப்போம், ஒன்றி போறான்னு பார்ப்போம். அவங்களும் வேணாம், வேகமா ஒரு பட்டாசு வெடிங்களேன் பின்னாடி வச்சு பிடிச்சிட்டு பாத்துங்க, அவன் ஒன்றி போனா இல்லையா அவனை தொழுகையில வச்சு பின்னாடி சிவகாசியில பட்டாசு நிறைய கிடைக்கும்ல, ஒரு வெங்காய வெடியை வாங்கி விட்டு பாருங்களேன், அப்படி ஓடி போயிடுவான் தொழுகையை விட்டு. என்ன ஒன்றி போற, யாரை ஏமாத்துற? உன் மனசுல ஒன்றி போனியா இல்லையான்னு உலகத்துக்கு தெரியாது, அதை வச்சுட்டு ஏமாத்த பாக்குற. வெளிப்படையான விஷயமா தான் தெரிஞ்சு போயிடும், உள்ள உள்ள விஷயம் தெரியாது பாருங்க. அதை வச்சுக்கிட்டு நீங்க எல்லாம் சிதறடிக்கிறீங்க, நாங்கெல்லாம் ஒன்றி போயிட்டோம், எங்கள்கிட்ட வந்து நீங்க உறுதிமொழி எடுத்தால் உங்களை நான் காப்பாத்திருவோம், உங்களை சொர்க்கத்தை நான் கொண்டு போயிருவோம்னு ஒருத்தன் ஏமாத்துறான். இவனுக்கு பேர் தான் ஷேகு. இவனை நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்மை விட சிறந்தவனாக, நம்மளை விட மேம்பட்டவனாக, நம்மளை விட அப்பாற்பட்டவனாக, நப்சை கட்டுப்படுத்தியவனாக நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் இது எந்த ஒரு சோதனைகளையாவது நீங்க ப்ரூவ் பண்ணீங்களா? எந்த ஒரு டெஸ்ட் வச்சாவது இவர் நம்மளோட மேலானவன் கண்டுபிடிச்சீங்களா? ஒரு செய்ய கொண்டாந்து உட்கார வைப்போம், நம்மளோட மேலானவர் தானே, நம்ம உட்கார நம்ம வாட்டு பிரியாணி சாப்பிடணும், ஒன்றும் கொடுக்கூடாது அவருக்கு. ஒரு நாள் பூரா இருப்பார் அவரு, இருக்க முடியுமா நப்சை கட்டுப்படுத்திக்கிட்டு? அது மாதிரி ஒரு 2 லிட்டர் தண்ணியை கொடுத்துட்டு உட்கார வச்சு போடுங்க, ராத்திரி பூரா எந்திரிக்க கூடாது, ஒண்ணு போகாம இருப்பார் அவரு. அட எல்லா மனுஷன் மாதிரி மழை ஜலத்தை சுமந்துக்கிட்டு இருக்க, எல்லாம் ஆசைப்படுற இவங்க நல்லா திங்கிறாங்க நம்மளை விட. இந்த சேகுமார்களா இருக்கிறாங்களே, நம்ம எல்லாம் எது கிடைக்குதோ சாப்பிட்டு போயிருவோம். இவங்க என்ன பணக்கான கூட போவாங்க, 72 வகை செஞ்சு வைக்கணும், அத்தனை வகையும் சாப்பிட்டாதான் இவங்களுக்கு நப்சை கட்டுப்படுத்துறாங்க. குசன் இருக்கணும், நம்ம ரோட்ல படுத்து தூங்கிடுவோம். நீங்க அவரை பக்தியா நினைக்கிறீங்களா, மகான நினைக்கிறீங்களா, நீங்க ரோட்ல படுத்து தூங்குவீங்க, அவனு தூங்க முடியுமா? ஒரு மகானை கொண்டு படுத்து தூங்க சொல்லுங்க பார்ப்போம். உங்கள முக்காவாசி தூங்கிடுவீங்க, உங்கள முக்காவாசி பேர் இங்க தூங்க முடியும், மகானுக்கு தூங்க முடியாது. அப்ப யார் கட்டுப்படுத்தினவன்? அவனை விட நாம கட்டுப்படுத்திருக்கிறோம், அவனை விட நாம கண்ட்ரோல்ல இருக்கிறோம். இவனை போய் மகான் நினைத்து கொண்டு அவன் காலில் விழுவுறது, அவன் எச்சில் படுத்தின சாப்பாடை சாப்பிடுறது. இன்னும் சொல்ல போனா சில பகுதிகளில் தஞ்சை மாவட்டங்கள்லாம் போனீங்கன்னா இந்த சடப்பக்கின்னு வருவாங்க. அவுளியாவுடைய வாரிசு, நாகூர் ஆண்டவருடைய வாரிசான் பேர்லே வழங்குது Islam த்தை. Islam சடை முதல் Islam த்துல உண்டா? திப்பி திப்பியா முடியெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கும், குளிச்சு ஒரு 10 வருஷம் இருக்கும். நெசமாவே இந்த டெய்லி குளிச்சா அந்த முடியெல்லாம் அழகழகா இருக்கும்லங்க, அப்படி முடி உன்னோட ஒன்று மெல்ட் ஆகி போய் ஒரு பிளாஸ்டிக் மாதிரி உருகி போய் கிடக்கும், அப்படி திப்பி திப்பியா கிடக்கும். அந்த மாதிரி ஒரு நகத்தை வெட்ட மாட்டாங்க, பீடி விரல் வருவாங்க மகானுக்குள்ளாம். ஆடு மாடு கோழி இருந்தா கொடுங்கன்னு கேட்டு வருவாங்க.
நான் ஒரு ஆண்டவருக்கு வீட்டுல கூப்பிட்டு சாப்பிட கொடுப்பாங்க. சாப்பிட கொடுக்குற அவ்வளவு போட்டி. உங்க வீட்டுக்கு சாப்பிட வர்றாருந்தா 5000 ரூபாய் கொடுக்கணும். அந்த குழு வந்து நம்ம வீட்டுல சாப்பிட வர்றாருந்தா என்ன செய்யணும்? 5000 ரூபாய் பணம் கொடுத்து கூட்டு வருவாங்க. கூட்டு வந்து எத்தனை வீட்டுல சாப்பிடுறது? ஒரு வீட்டுல கூட சாப்பிட முடியாது ஒரு மனுஷனுக்கு. அவ்வளவு வகை செஞ்சு வச்சிருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா 50 வீட்டுக்கு வர்றேன்றாங்க. வந்து அந்த சாப்பாட்டுல கையை போட்டு பிசைஞ்சு குழப்பி வச்சு ரெண்டு வாய் வச்சுட்டு போயிடுவாங்க. அதை எடுத்துக்கிட்டு இந்த மக்கள், முஸ்லீம்களுங்க கேடு கட்ட இந்த மக்கள் என்ன செய்வாங்க? அதை ஒரு தப்பு இருக்குன்னு சொல்லி சின்ன சின்ன கப்புல வச்சு வீடு வீடா கொடுத்துட்டுவாங்க. சடப்பக்கீர் கைப்பட்டது, பறக்கத்து இறங்கி, பறக்கத்து இறங்குமா, கையில உள்ள இதெல்லாம் இறங்கி இருக்குமா, அதுல என்ன இறங்கி இருக்கு டெஸ்ட்டுக்கு அனுப்புனா தெரியும். அவ்வளவு நோய்களை பரப்பக்கூடிய கிருமிகளை இறங்கி இருக்கும். அதை பறக்கத்துன்னு சொல்லிட்டு கொடுப்பார்கள். இதெல்லாம் பார்த்து கொந்தளிச்சு போய் நாங்க பிரச்சாரம் பண்ண அதுக்கு எங்களை அடிச்சாங்க. அப்ப என்ன சொல்றேன்னு கேட்டா, மனிதனை வந்து மனுஷனா பார்க்காம அவனை கடவுள் தன்மை உள்ளவர்களாக பாக்குறீங்களே, இது லா இலாஹ இல்லல்லாஹ் மாத்தமா உங்களுக்கு தெரியவே இல்லையா? இது தவறு என்று விளங்குவதற்கு அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கக்கூடாதுன்னு இருக்கு. இவன் அல்லாஹ் இவன் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதருங்கிறோம். ஒரு மனிதனை மதிக்கிறதா இருந்தா அவங்கள வந்து அதிகமா மதிக்கணும். அவங்களே சஹாபாக்கள் இப்படி மதிச்சாங்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னை இந்த மாதிரி மதிங்க, என் காலில் உழுவுங்க, என்னை வந்து இந்த மாதிரி வந்து பையத்து செய்யுங்க, உங்களை நான் சொர்க்கத்துக்கு கொண்டு போயிருவேன் சொன்னாங்களா? மாதிரி மா யுஃபாலு பி வலா பிக்கும், அல்லாஹ் என்ன என்ன செய்வான்னு எனக்கு தெரியாது, உங்களை என்ன செய்வான்னு எனக்கு தெரியாது, அப்படிதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே தவிர நான் உன்னை கைபிடிச்சு சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போயிருவேன். ஒருத்தர் சார் அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வந்து இன்னி உஹிப்பு முராபகத்தக பில் ஜன்னா, நான் வந்து சொர்க்கத்துல உங்களுக்கு பக்கத்துல இருக்க ஆசைப்படுறேன். அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்வாங்க? ஓ நான் கொண்டு போயிடுறேன் அப்படியே சொன்னாங்க. நீ அதிகமாக வணக்கம் செய்து எனக்கு உதவி கொள், நீ அல்லாஹ் அதிகமா வணங்கு, உனக்காக நான் துஆ செய்யலாம், அவ்வளவுதான் செய்ய முடியுமே தவிர நான் உன்னை கூட்டிட்டு போக முடியாது என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. காலில் விழுந்து சைதா செய்யறோம்னு சொல்றாங்க சில பேர். முடியாது, ஒரு மனுஷன் காலில் ஒரு மனுஷன் கும்பிட முடியாது என்று அதை மறுக்கிறார்கள். இப்படியான ஒரு அல்லாஹ்வுடைய ரசூலை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சமுதாயத்துல